தமிழகதிகளை அழைத்து வருவதை நிறுத்தியது ஐக்கிய நாடுகள் சபையின் அகதிகள் அமைப்பு. முத்தையன்கட்டு இளைஞரின் மரணம் தொடர்பான வழக்கில் 4 இராணுவத்தினர் தொடர்ந்து விளக்கமறியலில். மாகாண சபை தேர்தல் காலம் குறித்து அரசாங்கம் அறிவிக்க வேண்டும், சாணக்கியன் எம்பி வலியுறுத்தல். மன்னாரில் 17வது நாளாக தொடரும் போராட்டம், பல்வேறு கிராமங்களைச் சேர்ந்த மக்கள் பங்கேற்பு. முக்கியமான விடயங்கள் தொடர்பில் ஆரோக்கியமாக முடிவடைந்த ட்ரம்ப் ஜெலன்ஸ்கியின் சந்திப்பு. போரால் இடம்பெயர்ந்த பின்னர் சுயவிருப்பின் பேரில் நாடு திரும்ப விரும்பும் அகதிகளை இலங்கைக்கு கூட்டி வந்து இங்கு மீள குடியேற்றும் தனது செய்முறையை இலங்கை அரசு தரப்பின் முறையற்ற கெடுபிடி போக்கு காரணமாக ஐக்கிய நாடுகள் சபையின் அகதிகள் அமைப்பான UNHCR நிறுத்தி வைத்துள்ளது. மீளழைத்து வரப்படும் தமிழ் அகதிகள் இலங்கைக்கு வந்தவுடன் கைது செய்யப்படலாம் என்று சந்தேகிக்கப்படும் நிலைமை காணப்படுவதால் இலங்கை தமிழ் அகதிகளை நாட்டுக்கு கூட்டி வரும் செயல்முறையை ஐக்கிய நாடுகள் சபையின் அகதிகள் தூதரகம் தற்காலிகமாக நிறுத்தியுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கைக்கு வந்தவுடன் குடிவரவு சட்டங்களை மீறிய குற்றச்சாட்டில் குறைந்தது 4 அகதிகள் தடுத்து வைக்கப்பட்டுள்ளனர் என வந்த தகவல்கள் காரணமாக ஆகஸ்ட் 14, 2025 அன்று திருச்சியிலிருந்து கொழும்புக்கு 7 அகதிகளை திருப்பி அனுப்பும் திட்டம் கடைசி நிமிடத்தில் ரத்து செய்யப்பட்டது. அதிகாரப்பூர்வ வட்டாரங்களின்படி ஐக்கிய நாடுகள் சபையின் அகதிகள் தூதரகத்தால் திருப்பி அனுப்பப்பட்ட பிரீமேன் ரிச்சர்ட் வேல்வந்திரம் ஆகஸ்ட் 12, 2025 அன்று கொழும்பு சர்வதேச விமான நிலையத்தில் வந்திறங்கியதும் கைது செய்யப்பட்டார். அவர் பின்னர் ஒரு நீதிவான் முன் ஆஜர்படுத்தப்பட்டு பிணையில் விடுவிக்கப்பட்டார். இருப்பினும் திருப்பி அனுப்பும் ஆவணங்களை மதிப்பாய்வு செய்ததில் அவர் திருப்பி வருவது தொடர்பான எந்த முன் பாதுகாப்பு கவலைகளும் இல்லை என்று வட்டாரங்கள் தெரிவித்தன. இதேபோல் மே 28, 2025 அன்று உள்நாட்டு போரின் போது பல தசாப்தங்களுக்கு முன் நாட்டை விட்டு வெளியேறிய மற்றொரு தமிழ் அகதி யாழ்ப்பாணத்தில் தரையிறங்கிய பிறகு கைது செய்யப்பட்டார். ஆகஸ்ட் முதல் வாரத்திலே ஐக்கிய நாடுகள் சபையின் அகதிகள் தூதரகத்தின் உதவியின்றி யாழ்ப்பாணம் சர்வதேச விமான நிலையத்தில் வந்திறங்கிய தமிழ் தம்பதியினரும் கைது செய்யப்பட்டனர். இந்த ஜோடி 1996 முதல் இந்தியாவில் தமிழ்நாட்டில் உள்ள மண்டபம் அகதிகள் முகாமில் வசித்து வந்ததாக கூறப்படுகின்றது. வந்தவுடன் அவர்கள் குடிவரவு அதிகாரிகளால் தடுத்து வைக்கப்பட்டு மேலதிக விசாரணைக்காக போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டனர் என அந்த வட்டாரங்கள் தெரிவித்தன. தாமாக முன்வந்து நாடு திரும்பும் அகதிகளை செல்லுபடியாக்கும் பாஸ்போர்ட் அல்லது பயண ஆவணங்கள் இல்லாமல் நாட்டை விட்டு வெளியேறிய குற்றச்சாட்டின் பேரில் இலங்கை அதிகாரிகள் கைது செய்வது இதுவே முதல் முறையாகும். தாமாக முன்வந்து நாடு திரும்பும் அகதிகளின் பாதுகாப்பு மற்றும் கண்ணியத்தை உறுதி செய்வதே அடிப்படை கொள்கை. ஒரு குற்றவியல் வழக்கு நிலுவையில் இல்லாவிட்டாலும் கைது செய்யப்படாது. இன மோதலில் தங்கள் உயிருக்கு அச்சுறுத்தல் ஏற்படும் என்ற அச்சத்தில் அகதிகள் நாட்டை விட்டு வெளியேறியமையால் குடியேற்ற சட்டங்கள் மீறுவது மன்னிக்கப்படுகின்றது என்று திருப்பி அனுப்பும் பணியில் ஈடுபட்ட ஒரு மூத்த இந்திய அதிகாரி தெரிவித்துள்ளார். மேற்கோள் காட்ட விரும்பாத அதிகாரி இந்த பிரச்சினை ராஜதந்திர வழிகளில் எடுத்துக் கொள்ளப்படுவதாக கூறினார். அகதிகள் குடியேற்ற விதிகளை மீறியமைக்காக கைது செய்யப்பட மாட்டார்கள் என்றும் அவர்கள் கண்ணியத்துடன் நடத்தப்படுவார்கள் என்றும் இலங்கை அதிகாரிகளிடமிருந்து உத்தரவாதம் கிடைக்கும் வரை நாடு திரும்பும் செயல்முறை நிறுத்தி வைக்கப்படும் என அவர் மேலும் தெரிவித்துள்ளார். முத்தேன்கட்டு இளைஞனின் மரணம் தொடர்பான வழக்கில் சந்தேக நபர்கள் நால்வரும் இன்று முல்லைத்தீவு நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட்டிருந்த நிலையில் நால்வரையும் ஒரு வார காலத்துக்கு விளக்கமறியலில் வைக்குமாறு நீதவான் உத்தரவிட்டுள்ளார். முல்லைத்தீவு முத்தேன்கட்டு இளைஞரின் மரணம் தொடர்பான சம்பவத்தையொட்டி ஏற்கனவே கைதான 3 இராணுவத்தினருக்கு மேலதிகமாக 4வது இராணுவத்தினர் ஒருவர் ஒட்டுசுட்டான் போலீசாரால் கைது செய்யப்பட்ட நிலையில் சந்தேக நபர்கள் நால்வரும் இன்று முல்லைத்தீவு நீதிமன்றில் முற்படுத்தப்பட்டிருந்தனர். சந்தேக நபர்கள் நால்வரையும் ஒரு வார காலத்துக்கு எதிர்வரும் 2ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதவான் உத்தரவிட்டுள்ளார். முன்னதாக இன்று காலை இந்த வழக்கையொட்டி நடைபெற்ற அடையாள அணிவகுப்பில் ஏற்கனவே கைதான 3 இராணுவத்தினர்களில் இருவரை சாட்சிகள் அடையாளம் காட்டினர் என்று தெரியவந்தது. திருட்டுக்கு உதவி செய்தல், ராணுவ முகாமுக்குள் அத்துமீறி ஆட்கள் நுழைய இடமளித்தல், ஆட்கள் மீது தாக்குதல் போன்ற குற்றச்சாட்டுகளே இந்த வழக்கில் மேற்படி நால்வருக்கும் எதிராக இதுவரை சுமத்தப்பட்டிருந்தன. பாதிக்கப்பட்டவர்கள் தரப்பில் முன்னிலையான ஜனாதிபதி சட்டத்தரணி MA சுமந்திரனும் முல்லைத்தீவு மாவட்ட சட்டத்தரணிகள் பலரும் ஒருவர் உயிரிழந்த விடயம் தொடர்பில் வழக்கில் சேர்க்கப்படவில்லை என்பதை சுட்டிக்காட்டினர். ஆயினும் அந்த மரணம் தொடர்பான விடயத்தை நீதிமன்றம் கவனத்தில் கொண்டுள்ளது என்றும் மரண விசாரணை நடைபெற்று தீர்ப்பு வந்த பின்னர் தேவையானால் அந்த விவகாரத்தை இந்த வழக்கோடு தொடர்பு படுத்தலாம் என்றும் நீதவான் தெரிவித்திருந்தார். சந்தேக நபர்களுக்கு எதிராக இதுவரை கொலை குற்றம் சுமத்தப்படாத சூழலில் அவர்களை பிணையில் விடுவிக்குமாறு அவர்கள் சார்பில் ஆஜரான சட்டத்தரணி நீதிமன்றில் தெரிவித்திருந்தார். அவர்கள் மீது சுமத்தப்பட்ட குற்றச்சாட்டுகள் பிணை அனுமதி வழங்கப்பட வேண்டிய விடயங்கள் என்பதையும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். ஆனால் சந்தேக நபர்களுக்கு பிணை அளிப்பதை ஜனாதிபதி சட்டத்தரணி சுமந்திரன் ஆட்சேபித்துள்ளார். ஏற்கனவே இந்த விவகாரத்தில் ஒரு மரணம் இடம்பெற்றுள்ளது. மேலும் இந்த இராணுவத்தினர் விடுவிக்கப்பட்டால் அவர்கள் சாட்சிகளை குழப்பக்கூடிய சாத்தியங்கள் உண்டு. இந்த விவகாரம் ஏற்கனவே பொது அமைதிக்கு பங்கம் விளைவிக்கும் விடயமாக மாறியிருப்பதால் இந்த சமயத்தில் சந்தேக நபர்களை பிணையில் விடுவிப்பது மேலும் குழப்பங்களை ஏற்படுத்தலாம் என்று ஜனாதிபதி சட்டத்தரணி சுமந்திரன் வாதாடியுள்ளார். இருதரப்பு வாதங்களையும் செவிமடுத்த நீதவான் இது பிணையில் விடுவிக்கப்படக்கூடிய குற்றங்கள் தொடர்பான விவகாரம், ஆயினும் சில விதிவிலக்கு காரணங்களுக்கு பிணையை மறக்க முடியும் என்று தெரிவித்து ஒரு நீண்ட கட்டளையை பதிந்து சந்தேக நபர்களின் பாதுகாப்பையும் கவனத்திற்கொண்டு விளக்கமறியலில் உத்தரவை நீடிப்பதாக அறிவித்துள்ளார். உயிரிழப்பு சம்பவம் தொடர்பான அறிக்கை உட்பட பல விடயங்கள் புலனாய்வு அறிக்கைகள் வர வேண்டியிருப்பதால் வழக்கை ஒரு வாரம் தள்ளி வைத்து அதுவரை சந்தேக நபர்களை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதவான் கட்டளை பிறப்பித்துள்ளார். மாகாண சபை தேர்தல் குறித்து உரிய கால நிர்ணயத்தை அரசாங்கம் அறிவிக்க வேண்டும் என்று நாடாளுமன்றத்தில் வலியுறுத்தப்பட்டுள்ளது. மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் இந்த வலியுறுத்தலை முன்வைத்துள்ளார்.
சபாநாயகர் அவர்களே, என்னுடைய இரண்டாவது கேள்வி, கௌரவ அமைச்சர் அவர்கள் மாகாண சபைகளுக்கும் பொறுப்பான அமைச்சராகவே இருக்கின்றார். அந்த வகையிலே இந்த வடிகான் அமைப்புதல், இந்த பிரதேச சபையினால் செய்யப்பட வேண்டிய விடயங்கள், இந்த PSGG திட்டத்தினூடாக வந்த நிதி கூட எப்படி ஒதுக்கப்பட்டது என்று மக்களால் தெரிவு செய்யப்பட்ட பிரதிநிதிகளாகி எங்களுக்கு மட்டக்களப்பு மாவட்டத்தில் தெரியாது என்றால் அது ஒரு மாகாண சபைக்கான ஒரு விடயம். அந்த வகையிலே இந்த பணிகளை நாங்கள் எங்களுடைய மக்கள் எதிர்பார்க்கிற வகையாக செய்வதாக இருந்தால் மாகாண சபைகள் இயங்கு நிலையில இருந்தால் மாத்திரம்தான் செய்ய முடியும். கௌரவ அமைச்சர் அவர்களே, அண்மையிலே நான் பார்த்திருந்தான் உங்களுடைய மீன்பிடித்துறையுடைய ராஜாங்க பிரதி அமைச்சர் அவர்கள் ஒரு ஊடக சந்திப்பிலே சொல்றார், மாகாண சபை தேர்தல் தேவையா? இப்பொழுது பாராளுமன்றம் இருக்கு, ஜனாதிபதி இருக்கு, கேபினட் இருக்கு, மாகாண சபைகள் தேவையா என்ற ஒரு கேள்வியை எழுப்பியிருந்தார். அந்த வகையிலே மாகாண சபைகளுக்கு பொறுப்பான அமைச்சர் என்ற வகையிலே நானும் ஒரு தனிநபர் சட்டமூலம் ஒன்றை பாராளுமன்றத்துக்கு சமர்ப்பித்திருக்கின்றேன். இதிலே பழைய முறையின்படி தேர்தலை நடத்தலாம் என்று நாங்கள் குறிப்பிட்டிருக்கிறோம். அந்த சட்ட மூலத்தை அரசாங்கம் ஏற்றுக்கொள்ளுமா இருந்தால் அரசாங்க சட்ட மூலமாக கொண்டு வந்து மிக விரைவாக மாகாண சபை தேர்தலை நடத்தலாம். சபாநாயகர் அவர்கள் சொல்லியிருக்கார், அடுத்த வருடத்தை ஆரம்ப பகுதியிலே தேர்தல் நடத்தப்படும் என்று. கடந்த காலத்திலே பிரதமர் அவர்களும் ஜனாதிபதி அவர்களும் இந்த வருடத்திலே இறுதி பகுதியிலே செய்வர் என்று சொல்லப்பட்டது. இந்த வடிகான் அமைப்புதல் சம்பந்தமான ஒரு சிறிய விடயத்தை கூட வடக்கு கிழக்கு மாகாணங்களிலே எங்களால் மக்கள் பிரதிநிதிகளாக செய்ய முடியாத ஒரு சூழல் இருக்கின்றது. அந்த வகையிலே இந்த மாகாண சபை தேர்தலை எப்பொழுது நீங்கள் நடத்தி இந்த வடிகான்களை அமைக்கிறதுக்கு தேவையான அதிகாரங்களை எப்பொழுது கிழக்கு மாகாணம் வடக்கு மாகாணத்திற்கும் மக்கள் பிரதிநிதியுடைய கையிலே நீங்கள் ஒப்படைப்பீங்கள் என்ற இந்த கேள்விக்கான ஒரு வினா, அதாவது பழைய முறையிலே நீங்கள் தேர்தலை நடத்துவீங்களா என்ன, உங்களுடைய மாகாண சபை சம்பந்தமான நிலப்பாடை இந்த இடத்திலே சொல்லுமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
மன்னாரில் காற்றாலை மற்றும் கனியமணல் அகழ்வுக்கு எதிராக இன்றைய தினம் 17வது நாளாக போராட்டம் தொடர்கின்றது. இன்று பல்வேறு கிராமங்களைச் சேர்ந்த மக்கள் மற்றும் மீனவர்கள் பங்கேற்றனர். மன்னாரில் காற்றாலை கோபுரங்கள் அமைத்தல் மற்றும் கனியமணல் அகழ்வு ஆகியவற்றுக்கு எதிராக முன்னெடுக்கப்பட்டு வரும் கவனஈர்ப்பு போராட்டம் இன்றைய தினம் செவ்வாய்க்கிழமை 17வது நாளாகவும் சுழற்சி முறையில் முன்னெடுக்கப்பட்டு வருகின்ற நிலையில் குறித்த போராட்டத்தில் பல்வேறு கிராமங்களைச் சேர்ந்த மக்கள் மற்றும் மீனவர்கள் கலந்து கொண்டு ஆதரவு வழங்கி வருகின்றனர். மன்னார் மக்கள் மற்றும் இளையோர் ஒன்றிணைந்து முன்னெடுத்து வருகின்ற போராட்டத்திற்கு இன்றைய தினம் செவ்வாய்க்கிழமை ஆதரவு வழங்கும் வகையில் பன்னங்கட்டிக்கொட்டு, ஜிம் பிரவுன் நகர், எமில் நகர், இத்திக்கண்டல், தலைமன்னார் கிராமம் ஆகிய கிராம மக்களும் மீனவர்களும் கலந்து கொண்டு ஆதரவு வழங்கியுள்ளனர். குறித்த போராட்டமானது மன்னார் நகர சுற்றுவட்ட பகுதியில் இடம்பெற்று வருகின்றது. போராட்டத்தில் ஈடுபட்ட மக்கள் பல்வேறு வாசகங்கள் எழுதப்பட்ட பதாதைகளை ஏந்தியவாறு கோஷங்களை எழுப்பி போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். மன்னாரில் புதிதாக முன்னெடுக்கப்படவுள்ள காற்றாலை மின் கோபுரம் அமைத்தல் மற்றும் கனியமணல் அகழ்வு ஆகியவை முழுமையாக நிறுத்தும் வரை தமது போராட்டம் தொடரும் என போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் தெரிவித்தனர். ஜனாதிபதி ஒரு மாத கால அவகாசம் கோரியுள்ள நிலையில் மக்களுக்கு நிரந்தரமான ஒரு தீர்வு கிடைக்க வேண்டும் என்ற கோரிக்கையும் போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் முன்வைத்துள்ளதோடு ஜனாதிபதி உரிய தீர்வை வழங்காதுவிட்டால் போராட்டம் தொடரும் என போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் எச்சரித்துள்ளனர்.
இல்லை, கனியம்மன் அகழ்வுனீங்கன்னா 10 மீட்டர் அளவுக்கு தோண்ட வேண்டியிருக்கும் என்று சொல்றாங்க. அப்படி அதில் தோண்ட வலிக்கிட்டா ஏற்கனவே நாங்கள் 30 மீட்டர் தண்ணிக்குள்ள இருக்கோம். அப்படி தோண்ட வலிக்கிட்டா இன்னும் தண்ணி கடத்தண்ணி வந்து எங்களோட நிலங்கள் பாதிக்கப்பட்டு கடற்தொழில் பாதிக்கப்படும் மற்றும் ஏனைய பாதிப்புகளும் காணப்படுகின்றது. இதனால இந்த கனியமண் அகழ்வையும் காற்றாடியையும் இத்தோடு நிறுத்தி எங்கள் மக்கள் வாழ்வதற்கான ஒரு சூழ்நிலையை ஏற்றி தருமாறு அரசாங்கத்திடம் கேட்டுக்கொள்வதோடு மக்களும் போராடி கொண்டிருக்காங்க. அதுக்கும் எந்த பிரச்சனையும் இல்லாது நல்ல தீர்ப்பு தருமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
அடுத்தவங்களுக்கு இது ஒரு கேளிக்கை கூத்தா இருக்கலாம், வேடிக்கையா இருக்கலாம். ஆனா இது எங்களோட உணர்வு.
மன்னார் தீவை பற்றி உங்களுக்கு தெரியும். அது ஒரு சிரட்டை கோல வடிவம். இதில் எவ்வளோ பிரச்சனை இருக்குன்னு தெரியும். எங்களுக்கு வந்து அபிவிருத்தி வேணான்னு நாங்கள் சொல்லல. அபிவிருத்தி என்றது மக்களுக்கு தேவைப்படுறது. ஆனால் மக்களுக்கே பாதிப்புங்கும் போது அப்படி ஒரு அபிவிருத்தி எங்களுக்கு தேவையில்லை. எங்களுக்கு மன்னார் தீவை வந்து அதை வேறு இடத்துல வைக்க சொல்லி நாங்கள் கேட்கிறோமே தவிர காற்றால வேணான்னு நாங்கள் வெறுக்கையில்.
காத்தாடிக்கு நாங்க எதிர்ப்பு இல்லை. காத்தாடி ஏற்கனவே எங்கட மன்னார் தீவுக்குள்ள 30 காத்தாடி போட்டுட்டாங்க. எங்கட சக்திக்கு மீறி எங்கட வளத்தை மீறி அவங்க போட்டுட்டாங்க. மன்னார் தீவை பொறுத்த, மன்னார் மாவட்டத்தை பொறுத்தவரை, மன்னார் தீவை பொறுத்தவரை முதலாவது மக்களோட வாழ்வாதாரமா இருக்கிறது மீன் வளம், அடுத்தது பனை வளம். உதாரணத்துக்கு ஒரு காத்தாடி அடிக்கிறேன்னா 4 ஏக்கர் நிலம் தேவைப்படும். நான் எங்கட மன்னார் தீவுக்குள்ள 30 காத்தாடி போட்டிருக்காங்க. அதுல எத்தனை பனை வளம் போயிருக்கும், எத்தனை மீன் வளம் இல்லாம போயிருக்கு. மீன் வளம் அந்த இரைச்சல்னால.
யாழ்ப்பாணம் கொடிகாமம் பகுதியில் இன்றைய தினம் நீர்க்குழாய்களை மண்ணில் புதைக்கும் பணிகளுக்காக நிலத்தினை அகழ்ந்தபோது ஒரு தொகை துப்பாக்கி ரவைகள் மீட்கப்பட்டுள்ளன. குழாய்களை புதைப்பதற்காக நிலத்தினை அகழ்ந்தபோது சந்தேகத்திற்கிடமான முறையில் உரைப்பையொன்று காணப்பட்டதை அடுத்து கொடிகாமம் போலீசாருக்கு தகவல் வழங்கப்பட்டது. தகவலை அடுத்து சம்பவ இடத்திற்கு விரைந்த போலீசார் குறித்த உரைப்பையை மீட்டு சோதனையிட்ட போது அவற்றுக்குள் வெடிக்காத நிலையில் துப்பாக்கி ரவை குருமைகள் காணப்பட்டுள்ளன. அதனை அடுத்து அவற்றை மீட்டு கொடிகாமம் போலீஸ் நிலையம் எடுத்துச் சென்ற போலீசார் அவற்றுள் 1393 துப்பாக்கி ரவைகள் காணப்பட்டதாகவும் அவற்றினை நீதிமன்றில் பாரப்படுத்தி நீதிமன்ற உத்தரவில் அடுத்த கட்ட நடவடிக்கை எடுக்கவுள்ளதாக தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி செயலகத்தில் நடைபெற்ற பேச்சுவார்த்தை வெற்றிகரமாக நிறைவடைந்த போதிலும் தபால் ஊழியர்களின் பணிப்புறக்கணிப்பு தொடரும் என தபால் தொழிற்சங்கங்கள் தெரிவித்துள்ளன. ஜனாதிபதியின் பொதுமக்கள் தொடர்பு பணிப்பாளர் நாயகம் தர்மசிறி கமகேவுடன் இன்றைய தினம் இடம்பெற்ற கலந்துரையாடலுக்கு பின்னரே இதனை அறிவித்துள்ளார். 19 கோரிக்கைகளை முன்வைத்து அஞ்சல் தொழிற்சங்கங்கள் நேற்று முன்தினம் முதல் தொடர்ச்சியான பணிப்புறக்கணிப்பில் ஈடுபட்டுள்ளன. இதன் காரணமாக நாடு முழுவதும் உள்ள அனைத்து தபால் நிலையங்களிலும் பணிகளும் பாதிக்கப்பட்டுள்ளன. இந்த நிலையில் இந்த விடயம் தொடர்பில் கருத்து தெரிவித்த அஞ்சல் மற்றும் தொலைத்தொடர்பு அதிகாரிகள் சங்கத்தின் தலைவர் உடனடியாக அமைச்சருடன் ஒரு கலந்துரையாடலுக்கு ஏற்பாடு செய்ய வேண்டும் என வலியுறுத்தியுள்ளார். அத்துடன் அந்த கலந்துரையாடலுக்கு பின்னர் தொடர்ச்சியாக முன்னெடுக்கப்பட்டு வரும் பணி புறக்கணிப்பை முடிவுக்கு கொண்டுவர தாங்கள் தயாராக இருப்பதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். ஆனால் இதுவரை இந்த பணி புறக்கணிப்பை தொடர்வதற்கு தீர்மானித்துள்ளதாக தபால் மற்றும் தொலைபேசி தொடர்பு அதிகாரிகள் சங்கத்தின் தலைவர் AGC Niroshan தெரிவித்துள்ளார். கைரேகை வருகை முறை மற்றும் மேலதிக நேர கொடுப்பனவு தொடர்பான முடிவுகளை தபால் தொழிற்சங்கங்கள் ஏற்றுக்கொண்டால் அவர்களுடன் பேச்சுவார்த்தை நடத்த அரசாங்கம் தயாராக உள்ளதாக அமைச்சரவை பேச்சாளர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். வாராந்த அமைச்சரவை தீர்மானங்களை அறிவிக்கும் ஊடக சந்திப்பில் அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். தபால் சபையில் மேலதிக நேர கொடுப்பனவு கட்டமைப்பிலோ அல்லது கைரேகை வருகை முறையிலோ மேலும் மாற்றங்கள் எதுவும் செய்யப்படாது என்று மீண்டும் நலிந்த ஜயதிஸ்ஸ உறுதிப்படுத்தினார். ஏப்ரல் மாத மேலதிக நேர கொடுப்பனவு ஜனவரி 2027 முதல் பொருந்தக்கூடிய அடிப்படை வேதனத்தின் அடிப்படையில் கணக்கிடப்பட்டுள்ளது என்றும், ஏப்ரல் 2025 அல்லது ஜனவரி 2026 அறிமுகப்படுத்தப்பட்ட சம்பள உயர்வுகளின் அடிப்படையில் அல்ல என்றும் தெளிவுபடுத்தினார். தற்போதைய நிதி கட்டுப்பாடுகள் காரணமாக திரைசேரியால் சில மேலதிக நேர கொடுப்பனவு சூத்திரங்களை ஏற்க முடியவில்லை. இதன் விளைவாக சில ஊழியர்கள் கணக்கிடப்பட்ட தொகையில் 4/3 பங்கு மற்றும் மற்றவர்கள் 6/5 பெறுகின்றனர் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். சுமார் 23,000 தபால் ஊழியர்கள் பாதிக்கப்பட்டுள்ள நிலையில் ஜனவரி 2027 முழு அடிப்படை சம்பளத்தின் அடிப்படையில் 6/5 ஊதிய மாதிரி ஒரே மாதிரியாக பயன்படுத்தப்படும் என்று அமைச்சர் வலியுறுத்தியுள்ளார். தபால் துறையின் நிர்வாக அலுவலகங்களில் ஏற்கனவே செயற்பாட்டில் உள்ள கைரேகை அடிப்படையிலான வருகை முறைக்கு எதிர்ப்பு தெரிவித்ததையும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மத்திய தபால் பரிமாற்றத்தில் உள்ள ஒரு சிறிய குழு ஊழியர்கள் மாத்திரமே இணங்க மறுத்துள்ளதாகவும் இந்த நிலைப்பாடு ஏற்றுக்கொள்ள முடியாதது என்றும் அமைச்சர் கூறியுள்ளார். திரைசேரி நிதியை பயன்படுத்தி சம்பளத்தையும் மேலதிக நேர கொடுப்பனவையும் அதிகரித்துள்ளோம். இந்த அதிகரிப்புகள் இருந்த போதிலும் ஒரு ஊழியர்கள் கைரேகை முறையை பயன்படுத்த மறுத்தால் அதை நாங்கள் அனுமதிக்க முடியாது என்று அவர் கூறியுள்ளார். இதனால் மேலதிக நேர கொடுப்பனவுகளில் மேலும் அதிகரிப்பு இல்லை மற்றும் கைரேகை முறையை நீக்குவதில்லை என்ற தீர்மானத்துக்கு இணங்கும் அஞ்சல் ஊழியர்கள் பணியில் இருப்பார்கள் எனவும் ஏற்க முடியாதவர்கள் வேறு இடங்களில் வேலை தேடலாம் என்றும் அவர் கூறியுள்ளார். இரண்டையும் முழுமையாக ஏற்றுக்கொண்ட பின்னரே தொழிற்சங்கங்களுடன் கலந்துரையாடலில் ஈடுபட தயாராக உள்ளதாகவும் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ மேலும் தெரிவித்துள்ளார். வடமராட்சி கிழக்கு தாளியடி கடற்கரைக்கு அதிகளவான உள்நாட்டு வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் வருகை தருவதால் இந்த கடற்கரையில் அசம்பாவிதங்கள் இடம்பெறுவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. தாளியடி கடற்கரைக்கு நேற்று தினம் வருகை தந்த பிறந்த நாளை கொண்டாடும் பொருட்டு கடலில் நீராடிய இளைஞன் சடலமாக மீட்கப்பட்டதை தொடர்ந்து தாளியடி கடற்கரையின் பாதுகாப்பை உறுதிப்படுத்துமாறு கோரிக்கை வலுப்பெற்றுள்ளது. பொதுமக்களுடன் பொழுதை கழிக்க தாளியடி கடற்கரைக்கு காதலர்களும் வருகை தருவதால் அங்கு முகம் சுளிக்கும் சம்பவங்களுடன் அசம்பாவிதங்களும் இடம்பெறுவதால் தாளியடி கடற்கரையை அதிகாரிகள் கட்டுப்பாட்டிற்குள் எடுத்து விதிமுறைகளை விதிக்க வேண்டும் என சுற்றுலா பயணிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். தாளியடி கடற்கரைக்கு ஒரு சில நாட்களுக்கு முன் காதலியை அழைத்து வந்த இளைஞன் காதலியை தாக்கியதால் காதலி கடலில் விழுந்து அருகில் இருந்தவர்களால் தடுத்து நிறுத்தப்பட்டு காப்பாற்றப்பட்டதாக அருகில் தொழில் புரியும் மீனவர்கள் தெரிவிக்கின்றனர். பிறந்தநாள் கொண்டாட்டங்களுக்காக கடற்கரைக்கு வரும் இளைஞர்கள் மாதா சொரூபம் அமைந்துள்ள பகுதியில் மது அருந்துவதுடன் மதுபோதையில் ஆபத்தான முறையில் கடலில் இறங்குவது உயிராபத்தை தரும் என அருகில் தொழில் புரியும் மீனவர்கள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். எனவே தொடர்புடைய அதிகாரிகள் உடனடியாக நடவடிக்கை மேற்கொண்டு தாலியடி கடற்கரைக்கு வரும் சுற்றுலாவாசிகள் பாதுகாப்பு உறுதி செய்வதுடன் குறித்த சுற்றுச்சூழலின் மகிமையையும் பாதுகாக்க வேண்டும் என மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். யாழ்ப்பாணம் சாவகச்சேரி நகர சபையின் மாதாந்த கூட்டத்திலிருந்து ஊடகவியலாளர் ஒருவர் நகரபிதாவின் பணிப்பின் பேரில் வலுக்கட்டாயமாக வெளியேற்றப்பட்டுள்ளார். நகர சபையின் மாதாந்த கூட்டம் இன்றைய தினம் நகரபிதா வடிவேலு ஸ்ரீபிரகாஷ் தலைமையில் நடைபெற்றது. அதன்போது சென்ற கூட்ட அறிக்கையில் பல விடயங்கள் விடுபட்டுள்ளதாகவும் யார் யார் என்ன கருத்து கூறினார்கள் என்ற விடயம் குறிப்பிடப்படவில்லை எனவும் உபநகர பிதா ஞாவென கிசோர் சென்ற கூட்ட அறிக்கை வாசித்த போது தனது எதிர்ப்பினை வெளியிட்டார். அதன்போது உபநகர பிதாவின் உரையை இடைநிறுத்திய நகரபிதா அங்கிருந்து ஊடகவியலாளரை வெளியேறுமாறு நகரசபை உத்தியோகத்தர்களுக்கு பணித்துள்ளார்.
அதனையடுத்து கூட்டத்தில் இருந்த ஊடகவியலாளர் தன்னை ஊடகவியலாளர் என அடையாளப்படுத்திய போதிலும் சபை அமர்வுகளில் கலந்து கொள்ள அனுமதிக்கவில்லை என கூறி வலுக்கட்டாயமாக வெளியேற்றப்பட்டார். உள்ளூராட்சி சபைகளில் மாதாந்த கூட்டங்களில் ஊடகங்கள் கலந்து கொள்வதற்கு யாழ்ப்பாணத்தில் உள்ள ஏனைய சபைகள் அனுமதி வழங்கியுள்ள நிலையில் சாவகச்சேரி நகர சபையில் மாத்திரம் ஊடகங்களுக்கு அனுமதி இல்லை என ஊடகவியலாளரை அங்கிருந்து நகரபிதா வெளியேற்றிய சம்பவம் சக ஊடகவியலாளர்கள் மத்தியில் விசனத்தை ஏற்படுத்தியுள்ளது. சாவகச்சேரி நகர சபையின் நகரபிதா தெரிவின் போது ஊடகங்களுக்கு அனுமதி வழங்கப்பட்ட நிலையில் சபையில் நடைபெறும் விடயங்கள் மக்கள் மத்தியில் சென்றடைவதை தடுக்கும் முகமாகவே ஊடகவியலாளரை சபையிலிருந்து வெளியேற்ற உள்ளதாகவும், குறிப்பாக சென்ற கூட்ட அறிக்கையில் உள்ள உரைப்பாடுகள் உபநகரபிதா சுட்டிக்காட்டி உரையாற்றும் போது ஊடகவியலாளரை அங்கிருந்து அப்புறப்படுத்தியமை தவிசாளர் தனது தவறுகளை வெளியில் தெரியாமல் தடுக்கவே எனவும் குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. ரோட்டரி கழகத்தினால் வவுனியா மாநகர சபையின் சுத்திகரிப்பு தொழிலாளர்களுக்கு புதிய ஆடைகள் வழங்கும் நிகழ்வு இன்று மாநகர சபை கலாச்சார மண்டபத்தில் இடம்பெற்றது. ரோட்டரி கழக வவுனியா சட்டி இலங்கையின் முதல் முறையாக ஏற்பாடு செய்திருந்த சுத்திகரிப்பு தொழிலாளர்களுக்கான ஆடை வழங்கும் நிகழ்வில் மாநகர சபையின் 83 சுத்திகரிப்பாளர்களுக்கு ஆடைகள் வழங்கி வைக்கப்பட்டுள்ளது. இதேவேளை வர்த்தகர்களால் நகரசபை உத்தியோகத்தர்களுக்கும் புதிய ஆடைகள் வழங்கப்பட்டிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. இவைகளை நகரசபை உத்தியோகத்தர்கள் மற்றும் சுகாதார தொழிலாளர்களுக்கான மருத்துவ முகாம் ஒன்று ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. குறித்த நிகழ்வில் வவுனியா மாநகர சபை முதல்வர் எஸ். காண்டீபன், உப முதல்வர், மாநகர சபையின் ஆளுங்கட்சி உறுப்பினர்கள், ரோட்டரி கழகத்தின் வவுனியா சட்டி உறுப்பினர்கள், மாநகர சபை உத்தியோகத்தர்கள், சுகாதார ஊழியர்கள், ஏனைய ஊழியர்களோடு மருத்துவ முகாமிற்காக வருகை தந்திருந்த வைத்தியர்கள் உட்பட குழுவினரும் கலந்து கொண்டிருந்தனர். வடமராட்சி கிழக்கு தாலியடியிலிருந்து மருதங்கேணி செம்பியன் பற்று வீதி வரை கட்டாக்காளி மாடுகளின் தொல்லை அதிகரித்துள்ளது. நீண்ட காலமாக குறித்த வீதிகளில் படுத்துறங்கும் கட்டாக்காளி மாடுகளின் உரிமையாளர்கள் மீது நடவடிக்கை எடுக்க தவறியதனால் தற்போது இந்த வீதிகளால் பயணம் செய்வது ஆபத்தாக மாறியுள்ளது. இரவு நேரங்களில் நடுவீதியில் படுத்துறங்கும் கட்டாக்காளி மாடுகளால் அதிகளவான வீதி விபத்துக்கள் இடம்பெற்றதுடன் மேலும் விபத்துக்கள் இடம்பெறும் சாத்தியங்கள் அதிகமாக காணப்படுகின்றன. பகல் நேரங்களில் வீதியின் அருகே மேயும் கட்டாக்காளி மாடுகள் அகதிகளாக செம்பியன் பற்று வீதி, மருதங்கேணி வீதி, வடமராட்சி கிழக்கு பொது மைதானம் போன்றவற்றில் இரவு நேரம் படுத்துறங்குகின்றன. சம்பவம் தொடர்பாக பருத்தித்துறை பிரதேச சபை சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கும் பலமுறை தெரியப்படுத்தியும் அதிகாரிகள் அலட்சிய போக்கை கடைபிடித்ததாக மக்கள் விசனம் தெரிவித்தனர். வவுனியா பல்கலைக்கழகத்தின் வியாபார கற்கை நெறியின் 6வது ஆராய்ச்சி மாநாடு நேற்றைய தினம் மற்றும் இன்றைய தினம் வவுனியா பல்கலைக்கழக மட்டத்தில் இடம்பெற்றது. இதன் ஒரு கட்டமாக பல்கலைக்கழக வியாபார பீடத்தின் சகல கற்கை நெறிகள் தொடர்பான தொழில்துறை நிபுணத்துவம் பெற்ற நிறுவனங்கள் இணைந்து அவர்களின் ஊடாக வவுனியா மாவட்டத்திலேயே உயர்தரம் கற்கும் மாணவர்களுக்கான தொழில் வழிகாட்டல் பயிற்சி பட்டறை இடம்பெற்றிருந்தது. மேலும் தொழில் முயற்சியாளர்களின் விற்பனை கண்காட்சியும் இடம்பெற்றிருந்தது. இந்நிகழ்வில் பல்கலைக்கழக துணைவேந்தர் சிரேஷ்ட பேராசிரியர் ஏ. அற்புதராஜா, வியாபார கற்கைகள் பீடத்தின் பீடாதிபதி பேராசிரியர் வி. நந்தகோபாலன், பி நந்தகோபன் மற்றும் ஏனைய விரிவுரையாளர்கள், துறைசார் நிபுணர்கள், விரிவுரையாளர்கள், பாடசாலை ஆசிரியர்கள், மாணவர்கள் என பலரும் கலந்து கொண்டனர். வடமராட்சி கிழக்கு தாலியடி பகுதியில் நண்பர்களுடன் கடலில் நீராடிய வேளை நேற்று உயிரிழந்த இளைஞனின் சடலம் இன்று உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. தன்னுடைய நண்பரின் ஒருவரின் பிறந்தநாள் கொண்டாட்டத்திற்காக 9 நபர்கள் இணைந்து உளவு இயந்திரத்தில் பழைய கரந்தாய் பகுதியில் இருந்து நேற்று மதியம் தாலியடி கடற்கரைக்கு வருகை தந்துள்ளனர். பிறந்த நாளை கொண்டாடி கொண்டிருந்த நண்பர்கள் கடல் விளையாட்டுகளில் ஈடுபட்டிருந்தனர். இதன்போது தலையில் காயமுற்ற இளைஞரை உடனடியாக நண்பர்கள் மீட்டு உளவு இயந்திரத்தில் மருதங்கேணி பிரதேச வைத்தியசாலையில் அனுமதித்த போதும் அவரை பரிசோதிக்க வைத்தியர் இளைஞன் ஏற்கனவே உயிரிழந்திருந்ததாக தெரிவித்துள்ளார். உயிரிழந்த இளைஞனின் உடலம் பிரேத பரிசோதனைக்காக கிளிநொச்சி வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டு அங்கு பிரேத பரிசோதனை இடம்பெற்று வந்த நிலையில் இளைஞனின் சடலம் இன்று உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. பிரேத பரிசோதனை முடிவில் குறித்த இளைஞன் மது அருந்தியதுடன் இளைஞனின் நரம்பில் பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. நீரிலும் மூழ்கியமை தெரிய வந்துள்ளது. மருதங்கேணி போலீசார் சக நண்பர்களிடம் வாக்குமூலம் பெற்றுள்ளதோடு மேலதிக விசாரணைகள் மேற்கொண்டு வருகின்றனர். ரஷ்யா உக்ரைன் போரை நிறுத்துவது தொடர்பாக அமெரிக்காவின் அலஸ்கா நகரில் டொனால்டு ட்ரம்ப் மற்றும் புடின் ஆகியோர் சந்தித்து பேசியிருந்த நிலையில் புடினின் மலக்கழிவுகள் அமெரிக்காவில் இருந்து ரஷ்யாவுக்கு எடுத்துச் செல்லப்பட்டுள்ளன. ரஷ்யா உக்ரைன் போரை நிறுத்துவது தொடர்பாக அமெரிக்காவின் அலஸ்கா நகரில் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் மற்றும் ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடின் சந்திப்பு சமீபத்தில் நடைபெற்றது. இந்த சந்திப்பின் போது புடினை பாதுகாக்க கடுமையான பாதுகாப்பு நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டன. அதன் ஒரு பகுதியாக புடினின் பாதுகாப்பு அதிகாரிகள் ஒரு பயணப்பொதி வைத்திருந்தனர். இது பூ பயண பொதி என்று அழைக்கப்படுகின்றது. ரஷ்ய ஜனாதிபதி மலக்கழிவுகள் பிளாஸ்டிக் பைகளில் சேகரிக்கப்பட்டு ரஷ்யாவுக்கு எடுத்துச் செல்வதற்காக இந்த பயணப்பொதி பயன்படுத்தப்படுகின்றது. இது நீண்ட காலமாக உள்ள ஒரு நடைமுறை எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தற்போது 72 வயதாகும் புடினுக்கு நரம்பியல் நோய் உட்பட பல உடல்நல பிரச்சினைகள் இருப்பதாக கூறப்படுகின்றது. மலக்கழிவுகளில் இருந்து புடின் உடல்நிலை குறித்து தகவலை பெறுவதை தடுப்பதற்காகவே அவை சேகரிக்கப்பட்டு ரஷ்யாவுக்கு எடுத்துச் செல்லப்பட்டு வருவதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. பாதுகாப்பு உத்தரவாதங்கள் உட்பட முக்கியமான விடயங்கள் தொடர்பில் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்புடன் இடம்பெற்ற சந்திப்பு ஆரோக்கியமானதாக அமைந்ததாக உக்ரைனின் ஜனாதிபதி ஜெலன்ஸ்கி தெரிவித்துள்ளார். அத்துடன் ரஷ்ய ஜனாதிபதி புடினை இருதரப்பு ரீதியாக சந்திக்க தயாராக இருப்பதாகவும் அவர் கூறியுள்ளார். வெள்ளை மாளிகையில் டொனால்டு ட்ரம்புடனான ஜெலன்ஸ்கி மற்றும் ஐரோப்பிய தலைவர்கள் உக்ரைன் போர் பேச்சுவார்த்தையை நடத்தினர். இந்த நிலையில் உக்ரைன் ஜனாதிபதியின் வருகையின் போது தாம் ரஷ்ய ஜனாதிபதி புடினுடன் தொலைபேசியில் கலந்துரையாடலை நடத்தியதாக கூறியுள்ளார். அவருக்கும் உக்ரைன் ஜனாதிபதிக்கும் இடையில் ஒரு சந்திப்பை ஏற்பாடு செய்யும் முகமாக இந்த தொலைபேசி கலந்துரையாடல் அமைந்ததாக ட்ரம்ப் கூறியுள்ளார். கிரெம்ளின் கூற்றும்படி இந்த அழைப்பு 40 நிமிடங்கள் நீடித்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை உக்ரைனுக்கான பாதுகாப்பு உத்தரவாதங்கள் ஐரோப்பிய நாடுகளால் அமெரிக்காவின் ஒருங்கிணைப்புடன் வழங்கப்படும் என்று ட்ரம்ப் உறுதியளித்துள்ளார். இதற்கிடையில் மோதலை முடிவுக்கு கொண்டுவர பேச்சுவார்த்தை நடத்த போர் நிறுத்தம் தேவையில்லை என்றும் ட்ரம்ப் கூறியுள்ளார்.
எனினும் பிரான்சின் ஜனாதிபதி இமானுவேல் மேக்ரோனும் ஜனாதிபதி பீரெட் மெர்சியும் போர் நிறுத்தத்தை கோரியுள்ளனர். அதே நேரம் இரண்டு நாடுகளுக்கிடையில் சமாதானத்துக்காக உக்ரைனின் டான்பாஸின் பகுதிகளை கியேவ் விட்டுக் கொடுக்க வேண்டும் என்ற ரஷ்ய கோரிக்கை ஒரு கண்ணோட்டத்தில் செல்வதனால் அமெரிக்கா புளோரிடாவை விட்டுக் கொடுக்க வேண்டியதற்கு சமமாகும் என்று ஜெர்மனிய ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். நைஜீரியாவின் சோகோட்டோ மாநிலத்தில் படகு கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதில் 40 பேர் காணாமல் போயுள்ளனர். மேற்படி பகுதியில் உள்ள பிரபலமான சந்தைக்கு பயணிகளை ஏற்றிச் சென்ற படகொன்றை விபத்துக்குள்ளாகியதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. விபத்து இடம்பெற்ற போது அந்த படகில் 50 பேர் பயணித்துள்ளனர் என தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நிலையில் 10 பேர் மீட்கப்பட்டுள்ளதுடன் காணாமல் போனவர்களை தேடும் பணிகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. முன்னதாக நைஜீரியாவின் நைஜர் மாநிலத்தில் கடந்த வாரம் 100 பேர் பயணித்த படகொன்று விபத்துக்குள்ளானதில் 13 பேர் வரை உயிரிழந்துள்ளனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது.